இதுலேயும் revathi நட்சத்திர பூஜை பண்ணும்போது அடகு வைத்த நகையை மீட்டுறதுக்கான மிக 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 வாய்ப்பு நமக்கு அதிகமாக கொடுக்கும்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
அந்த 28வது நட்சத்திரத்தை கிருஷ்ணர் அவருடைய மயில் இறகுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்காரு. அதுதான் அபிஜித் நட்சத்திரம். கேட்டதை கொடுக்கும், வெற்றியை தரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம். பொருளாதார வளர்ச்சி நீங்கள் ஒரு மாதம் revathi நட்சத்திர பூஜை பண்ணும் போதே நமக்கு கண்ணுக்கு நேராக தெரியும். தங்கம் வாங்குறதுக்கு உகந்த நாள், உகந்த நட்சத்திரம் சொன்னால் அதுதான். அடகு வைத்த நகையை மீட்பதற்கும் நமக்கு revathi நட்சத்திரம் உதவும். பூச நட்சத்திரம் இருக்கிறதுலே 27 நட்சத்திரத்துல முதன்மையான நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல எந்த காரியம் செய்தாலும் வெற்றி. நீங்க அந்த குரு ஓரையில பூஜை பண்ணும்போது எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் விலகும். பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னா ரொம்பவே அதிர்ஷ்டசாலியான மனுஷங்க. ஏன்னா அவங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். பூச நட்சத்திரத்துல நம்ம பண்ணக்கூடிய pariharam எல்லாமே 100 இல்லை 1000% நமக்கு வெற்றியை மட்டும்தான் தரும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா jothidar கஜலட்சுமி முருக பக்தர். அவங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். 27 நட்சத்திரங்கள்ல ரொம்ப முக்கியமான 3 நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்கள்ல என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன சக்திகள் இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். ஓம் சரவணபவா, ஓம் முருகா.
நட்சத்திரங்கள் மொத்தம் 27 நட்சத்திரங்கள். ஸோ இந்த நட்சத்திரங்கள்ல ரொம்ப சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா Abhijit, revathi, பூசம், இந்த 3 நட்சத்திரங்கள் சொல்லுவாங்க. ஸோ அந்த நட்சத்திரங்களோட சிறப்பு தன்மைகள்லாம் என்ன?
நம்ம முதல்ல அபிஜித் நட்சத்திரம் பார்ப்போம். ஏன்னா அது ரொம்பவே கேட்டதை கொடுக்கக்கூடிய தன்மையும் ரொம்ப சக்தி வாய்ந்த நட்சத்திரமாகவும் அது கருதப்படுது.
ஓகே.
நம்ம எந்த விதமான வேண்டுதல் வச்சாலும் அதை உடனே நமக்கு கிடைக்கும். நம்மளோட புண்ணிய சக்திக்கு ஏற்றா போல அது உடனே கிடைக்கும். ஸோ அந்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்ப்போம்.
அபிஜித் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அது எப்போ வருது?
இந்த மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அந்த பவர்ஃபுல், மோஸ்ட் பவர்ஃபுல் 24 மினிட்ஸ் நம்ம என்ன கேட்குறோமோ அது அப்படியே கிடைக்கும். நீங்கள் எந்த கடவுளை வேணாலும் வணங்கலாம். ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு உங்களை மனசார உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம், யாரை வேணாலும் நீங்கள் மனசில் நினச்சி நீங்கள் வணங்கி உங்களுடைய என்ன வேண்டுதலோ அதோடைய சங்கல்பமாக வச்சு நீங்கள் வேண்டும் போது அந்த மோஸ்ட் பவர்ஃபுல் 25 மினிட்ஸ் நீங்கள் கேட்டது எல்லாமே அள்ளி அள்ளி கொடுக்கும்.
ஓகே. அந்த ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த 24 நிமிஷம் எப்போ வருது, எந்த நேரத்தில் வருது, என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், என்ன வேண்டுதல்கள்லாம் வச்சுக்கணும்னு சொல்லுங்க.
செவ்வாய்க்கிழமை 25ஆம் தேதி இந்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம். நீங்கள் எங்கே இருந்தாலும் ப்ரே பண்ணலாம். ஹாஸ்டலில் இருக்கீங்க, ஸ்கூலில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க, எங்கே இருந்தாலும் உங்கள் மனசார உங்களால் நெய் தீபம் ஏற்ற முடியலன்னா உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லை குல தெய்வம் அவங்கள மனசில் நினச்சிட்டு உங்களுடைய ஒரு வேண்டுதல், நியாயமான வேண்டுதல் நீங்கள் மனசில் வச்சு ப்ரே பண்ணும்போது அது கண்டிப்பாக நடக்கும்.
அபிஜித் நட்சத்திரத்தை நீங்கள் எப்படி கணிக்கிறீங்க? ஸோ இப்போ சொன்னீங்க 24 நிமிஷம், அந்த 24 நிமிஷம் செவ்வாய்க்கிழமை 25ஆம் தேதி வருது அப்படிங்கிற அந்த நேரத்தை எப்படி கணிக்கிறீங்க?
வந்து உத்திராடம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், திருவோணம் நட்சத்திரத்தோட 1ஆம் பாதம். இந்த உத்திராடம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடைசி 12 நிமிஷமும், திருவோணம் நட்சத்திரத்தோட 1ஆம் பாதம் முதல் 12 நிமிஷமும், இதை ரெண்டையும் சேர்த்தாதான் நமக்கு 24 நிமிஷம். ஸோ மோஸ்ட் பவர்ஃபுல் 24 மினிட்ஸ் அதுதான். அதாவது அப்படி சொல்லப்போனால் ஒரு நாழிகை, அந்த ஒரு நாழிகை நமக்கு வேண்டியது அனைத்துமே கொடுக்கக்கூடியதுன்னும் போது நம்ம அந்த ஒரு நாள் அதுக்காக நம்ம செலவு பண்ணக்கூடாதா?
அபிஜித் நட்சத்திரத்துல இந்த பூஜைகள்லாம் பண்ணலாம் அப்படின்னா என்ன மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணலாம்?
எல்லா பூஜையுமே பண்ணலாம். வேல் வச்சிருக்கீங்களா வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். sivan வச்சிருக்கீங்களா லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். கோவிலுக்கு போய் பண்ணலாம். இல்லை குலதெய்வ பிரார்த்தனை வச்சிருக்கீங்களா பண்ணலாம். எந்த வித நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை வைக்கும்போது அது கண்டிப்பாக நடக்கும்.
ஸோ அபிஜித் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் இருக்கா? இந்த நேரத்தில் வர அபிஜித் முகூர்த்தத்துல தான் பூஜை பண்ணணும், இந்த நேரத்தில் வரதுல தான் அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது நேரம் காலம் இருக்கா?
ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு முறை அபிஜித் முகூர்த்தம் வருது. 11:45லேருந்து கரெக்டாக மதியம் வந்து 11:45லேருந்து 12:15 வரைக்கும் நமக்கு அபிஜித் முகூர்த்தம் இருக்குது. ஆனால் அது டெய்லியுமே இருக்கும். ஆனால் இது அபிஜித் நட்சத்திரத்தோட முகூர்த்தம். இது மாதத்தில் ஒரு முறை தான் வரும். நமக்கு மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது. அது 1 by 1 நமக்கு 27 நாள் போனதுக்கப்புறம் திரும்ப அகெயின் ஃபர்ஸ்ட் அஸ்வினிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி இது 28வது நட்சத்திரம். இந்த திருவோணமும் உத்திராடத்துக்கு நடுவில் வரக்கூடிய நட்சத்திரம். ஸோ இது மாதத்துக்கு ஒரு முறை தான் வரும்.
அபிஜித் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தெய்வம் தான் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அபிஜித் நட்சத்திரத்தோட தேவதா பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர் தான். ஆனால் பிரம்மதேவருக்கு தனித்தன்மையான கோவில் எதுவுமே கிடையாது. நமக்கு பூஜை வழிமுறைகள் கிடையாது. அதனால தான் அந்த அபிஜித் நட்சத்திரத்தை ஜோதிட ரீதியாக அதை எடுத்து நீக்கப்பட்டுட்டாங்க. அது அப்படியே நமக்கு அந்த அந்த காரணத்தால தான் நம்ம பிரம்மருக்கு தனி வழிபாடு கோவில் இல்லாததுனால இது பர்டிகுலராக மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த முகூர்த்த டைமில் நம்ம எந்த தெய்வத்தை வேணாலும் வணங்கலாம். அந்த 28வது நட்சத்திரத்தை கிருஷ்ணர் அவருடைய மயில் இறகுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்காரு. அதுதான் அபிஜித் நட்சத்திரம். ஸோ நம்ம வேண்டியது அனைத்துமே நீங்கள் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை கேட்கறது இல்லாமல் நீங்கள் கிருஷ்ணரையும் நினச்சி அவருடைய நாமத்தையும் நம்ம சொல்லும் போது நமக்கு அதுவும் அதிக பலனை கொடுக்கும்.
Abhijit நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகங்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும்?
எந்த வித மோசமான காலமாக இருந்தாலும், எந்த வித மோசமான தசாபுத்திகளாக இருந்தாலும், இந்த நீங்கள் 24 பவர்ஃபுல் 24 மினிட்ஸ் நீங்கள் ப்ரே பண்ணும்போது நீங்கள் கேட்டது அனைத்துமே கிடைக்கும். நம்மளோட புண்ணிய சக்திக்கு ஏற்றா போல். நான் ஏன் அடிக்கடிக்கு நம்மளோட புண்ணிய சக்திக்கு ஏற்றா போலன்னு சொல்கிறேன்னா, முடிந்த வரை புண்ணியமான விஷயங்களை நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய பாவமான கர்ம வினைகள் குறையும். ஸோ நம்ம புண்ணிய சக்தியை ஏற்ற ஏற்ற பாவ கர்மா கரைய கரைய நம்மளுடைய புண்ணிய சக்திக்கு ஏற்றாம நம்ம வேண்டுதல் அனைத்துமே நமக்கு எளிதில் நிறைவேறும்.
Abhijit நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம்?
பரிகாரம்னு ஒன்றும் இல்லை, 2 நெய் தீபம் ஏற்றி வச்சு ஒரு பூ சுற்றி பூ வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நாமாவளியை சொல்லி அவங்களுடைய நாமாவளியை சொல்லி நீங்கள் அதுவும் தெரியல அப்படின்னும் போது ஓம் அபிஜித்யாய நமக அந்த நட்சத்திர பேர் போட்டு பின்னாடி நமக இல்லை போட்டு அப்படி சொல்லியே நம்ம வணங்கலாம். ஆனால் அந்த 24 நிமிஷமும் நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ, குழந்தைக்காகவோ படிப்புக்காகவோ கல்யாணத்துக்காகவோ உங்களுடைய வருமானத்தை மேலோங்க ஈற்றத்துக்காகவோ எதுவாக இருந்தாலும் அந்த 24 நிமிஷம் உங்களுடைய குறிக்கோள் முழுக்க அந்த சங்கல்பம்லேயே தான் இருக்கணும். அப்படி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே ஒரு மாற்றம் தெரியும். இப்போ நான் சொல்லக்கூடிய அனைத்து பரிகாரமும் நான் என் வாழ்வில் செஞ்சு கடந்த 10 வருடமாக நான் செஞ்சு என்னோட வாழ்க்கையில் மேலோங்கின ஒரு விஷயத்தை தான் நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். என்னுடைய jothidam, என்கிட்ட jothidam பார்க்க வந்தவங்களுக்கும் தசாபுத்தி காலம் சரியில்லை, அவங்களுடைய கெட்ட நேரம், சனி தோஷம், ராகுகேது தோஷம் எது இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன நட்சத்திர வழிபாடு பண்ணும்போது, ஓரை வழிபாடு பண்ணும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும்.
ஸோ Abhijit முகூர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நல்ல விஷயம் பண்ணனாலும் Abhijit முகூர்த்தம் பார்த்து ஒரு மனிதன் ஒரு விஷயம் பண்ண போகிற, ஒரு வேலைக்காகவோ இல்லை அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவோ ஒரு படிப்புக்காகவோ ஒரு திருமணமோ எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் Abhijit முகூர்த்தத்தில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதற்காக சொல்கிறாங்க?
அதான் அந்த நமக்கு அந்த நாள் பண்ணக்கூடிய அந்த நிமிஷத்தில் 24 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு நிறைய சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் ஒரு வீடு கிரகப்பிரசம் போகிறீங்க, இல்லை ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறீங்க, இல்லை ஒரு குழந்தைங்களை ஏதோ காலேஜில் சேர்க்குறீங்க, ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் அந்த 24 மினிட்ஸ் நீங்கள் செய்யலாம். வேண்டுதலுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு முக்கியமான காரியத்தையும் நம்ம அன்றைக்கி செய்யலாம். அதுக்கு தான் சொன்னது, கேட்டதை கொடுக்கும் வெற்றியை தரக்கூடிய Abhijit நட்சத்திரம். நமக்கு டெய்லியுமே 24 அரை மணி நேரம் நமக்கு வருது, 24 நிமிஷம் வருது. அது உச்சிக்கால பொழுது. அந்த டைமில் ஹிந்துஸ் யாருமே பெருசாக நம்ம எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இது எப்படி நம்ம வாஸ்து நாள் அந்த மாதிரிலாம் வருது, அந்த மாதிரி இந்த Abhijit நட்சத்திரம் இது மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய 24 நிமிஷம், மோஸ்ட் பவர்ஃபுல் 24 மினிட்ஸ். இந்த நாளை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் அதுக்கு, படிப்புக்கு, ஒரு வேலை, ஒரு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் வச்சு கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும் நமக்கு. அடுத்த Abhijit நட்சத்திரத்துக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்.
ஸோ 27 நட்சத்திரங்களில் ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம், revathi natchathiram, பூசம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். அபிஜித்தை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் பார்த்தோம். அதில் இன்னொரு நட்சத்திரமும் இருக்குது, revathi natchathiram. revathi natchathiram என்னென்ன தன்மைகள் கொண்டது?
revathi natchathiram புதன் பகவானோட நட்சத்திரம். அந்த revathi natchathiram எந்த ராசியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. அந்த மீன ராசியோட அதிபதி குரு பகவான். ஸோ இங்கே அங்கே எல்லாமே புனிதத்தன்மை உள்ள ஒரு இடம். ஸோ revathi நட்சத்திரத்தில் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ, என்ன அதாவது பண ரீதியாக, பொருளாதார ரீதியாக, இப்போ எல்லாருமே ரொம்ப டவுனில் இருப்போம், நம்ம கொடுத்த பணம் வராமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இருக்கவங்க இந்த revathi natchathiram வரக்கூடிய நாள் அந்த டைமு நீங்கள் நின்ற கோலத்தில் உள்ள மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வணங்கும் போது நம்ம கேட்டது அனைத்துமே கிடைக்கும்.
ஓகே. ஸோ revathi நட்சத்திரத்தில் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து எந்த கடவுளை இஷ்ட தெய்வமாக கும்பிடணும்?
revathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக பெருமாளை தான் நம்ம வணங்கணும். ஏன்னா revathi நட்சத்திரத்தோடைய புதன் பகவானுடைய அதிபதி பெருமாள் தான். ஸோ அவங்கள வணங்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலோங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வீட்டில் ஒரு revathi natchathiram ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்குன்னா அவங்க எவ்வளோ பொருளாதாரத்தில் டவுனில் இருந்தாலும் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வீட்டில் அந்த ஒரு க்ரோத்துன்றது இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
revathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த பூஜைகள் செய்தால் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னா என்ன பூஜைகள் செய்யணும்?
revathi natchathiram மட்டும் இல்லை, இது யார் வேணாலுமே செய்யலாம். revathi நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக புதன் ஓரையில் பெருமாளையும் சுக்கிர ஓரையில் தாயாரையும் வணங்கும் போது அவங்களோட வாழ்க்கையோட தரமே மாறும்.
ஓகே.
ஆனால் நான் இந்த revathi natchathiram மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய revathi நட்சத்திரம் யார் வேணாலும் பூஜை பண்ண, எந்த நட்சத்திரக்காரங்க வேணாலும் பூஜை பண்ண,
ஸோ இதுவும் மாதத்துக்கு ஒரு முறை தான் வரும்.
ஒரு முறை தான் வரும். 27 நட்சத்திரம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நட்சத்திரம் தானே இருக்கும். ஸோ நமக்கு 27 நாள் கரெக்டாக வரும். மீதி திரும்பவும் 28வது நாள் திரும்ப அஸ்வினிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் நமக்கு அப்படியே. ஸோ மாதத்தில் ஒரு முறை தான் ஒரு நட்சத்திரம் வரும்.
revathi நட்சத்திரத்துக்கு எந்த நாள் எந்த நேரத்தில் பூஜை செய்தால் சிறப்பாக இருக்கும்?
revathi natchathiram இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வருது. அப்படி ஒரு வளர்ச்சி கிடைக்கும் நமக்கு, பொருளாதார வளர்ச்சி. நீங்கள் ஒரு மாதம் revathi நட்சத்திர பூஜை பண்ணும்போதே நமக்கு கண்ணுக்கு நேராக தெரியும் நமக்கு.
revathi நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஏதாவது பொருள் வாங்கலாமா?
தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்குறதுக்கு உகந்த நாள் உகந்த நட்சத்திரம் சொன்னால் அதுதான். நமக்கு ஒரு பழமொழியே இருக்குது, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ புதன் பகவான் எவ்வளோ முக்கியத்துவம் நமக்கு தெரியுது. அந்த revathi natchathiram புதன் பகவானோடைய நட்சத்திரம். ஸோ நம்ம பொன் வாங்குறதுக்கு, பொன் ஒரு கல்யாணத்துக்கு நகை வாங்குறது, சேமிப்பெல்லாம் பண்ணும்போது நீங்கள் அதை பண்ணும்போது அவ்வளோ உங்களுக்கு சேமிச்சுட்டே இருக்கும். அதே மாதிரி அடகு வைத்த நகையை மீட்பதற்கும் நமக்கு revathi natchathiram உதவும். நீங்கள் இந்த மாதம் வரக்கூடிய revathi natchathiram அன்னைக்கு நீங்கள் ஏற்கனவே அடகு வைத்த ஸ்லிப் இருக்கும். அந்த ஸ்லிப்பை வச்சு நான் அந்த பூஜைக்கான திங்ஸ் எல்லாம் சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது நீங்கள் உடனே கேட்கக்கூடாது, நான் revathi நட்சத்திரம் பூஜை பண்ண உடனே எனக்கு அடுத்த மாதமே அப்படி இல்லை. அதுக்கான வழிமுறைகளை நமக்கு வகுத்து கொடுக்கும். இப்போ 20,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கவங்கள ஒரு 25ஓ 30ஓ வாங்கிறதுக்கான வழி சூழ்நிலைகள் நமக்கு உருவாக்கி கொடுக்கும்.
ஓகே.
அதுலேயும் revathi நட்சத்திர பூஜை பண்ணும்போது அடகு வைத்த நகையை மீட்டுறதுக்கான மிக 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 வாய்ப்பு நமக்கு அதிகமாக கொடுக்கும்.
revathi நட்சத்திரத்தில் பூஜை பண்ணும்போது என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணணும், நெய்வேத்தியத்துக்கு என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள்லாம் வைக்கணும்?
பூஜைக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, தாமரை. லக்ஷ்மி தாயார் இருக்கனாலே நமக்கு தாமரை. தாமரை ஒரு 8 தாமரை எடுத்துக்கோங்க. ஒரு 8 காயின், 1 ரூபா காயின், முடிஞ்சால் வெள்ளி காயின் எடுத்துக்கோங்க, முடியாதவங்க 8 காயின் எடுத்துக்கலாம். குங்குமப்பூ, மருதாணி விதை, இதை எடுத்துட்டு நெய்வேத்தியமாக நமக்கு கல்கண்டு சாதம், முடியாதவங்க ஒரு டம்ளர் பால் ஏலக்காய் போட்டு காய்ச்சி வச்சுட்டு இந்த 8 தாமரை, 8 தாமரையும் என்னால் வாங்க முடியல, வசதி இல்லைன்றவங்க ஒரு தாமரை பூ வாங்கி அதை 8 இதழ்கள் பிரிச்சுக்கோங்க. மீதி இருக்க பூவை நீங்கள் தாயாருக்கு சாத்திடுங்க. அந்த 8 இதழ்களில் ஒரு ஒரு காயின் வச்சிடுங்க. கூட கொஞ்சம் கொஞ்சம் குங்குமப்பூ வச்சிடுங்க. இது மருதாணி விதையும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த இதழ் மேலே வச்சுட்டு அர்ச்சிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்சால் 108 பூ எடுத்து அர்ச்சிக்குங்க. முடியல அப்படின்னா ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதுவும் முடியல அப்படின்னா வெந்தயம் 50 கிராம் வெந்தயம் வாங்கிட்டு ஒரு சின்ன சின்ன மூட்டையாக 108 மூட்டை கட்டிட்டு அதை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் உங்களுக்கு அஷ்டோஸ்திரம் மகாலட்சுமி தாயாரோட அஷ்டோஸ்திரம் தெரிஞ்சு அதை சொல்லலாம். தெரியலன்னா ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி 108 முறை அர்ச்சனை பண்ணிட்டு நெய்வேத்தியமாக அந்த கல்கண்டு சாதம், உங்களுக்கு அது பண்ண தெரியல அப்படின்னா ஒரு டம்ளர் பாலில் ஏலக்காய் போட்டு நாட்டு சர்க்கரை தான் போடணும், இல்லை தேன் கலந்து நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் படைச்சிட்டு அந்த பாலோ இல்லை அந்த கல்கண்டு சாதமோ நீங்கள் தான் சாப்பிடணும். உங்கள் வீட்டு உறுப்பினர் மட்டும்தான் சாப்பிடணும். அதை வெளியில் யாருக்குமே கொடுக்கக்கூடாது. நீங்கள் இந்த பூஜையை பண்ணும்போது தனவசியம் நமக்கு உருவாகும், பொருளாதாரம் ஏற்றம் கிடைக்கும், நமக்கு அதுக்கான சூழல் அமைச்சு கொடுக்கும்.
ஸோ தொடர்ந்து 27 நட்சத்திரங்களே சிறப்பு வாய்ந்த 3 நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ அபிஜித்தும் பார்த்தாச்சு, ரேவதியும் பார்த்தாச்சு. ஸோ பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்தில் பிறந்தாலே சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ பூச நட்சத்திரத்தோட தனித்தன்மை சொல்லுங்கள்.
பூச நட்சத்திரம் இருக்கிறதுலே 27 நட்சத்திரத்தில் முதன்மையான நட்சத்திரம் பூச நட்சத்திரம். ஒரு பூச நட்சத்திரத்தில் ஒரு ஃபேமிலியில் ஒரு குழந்தை பிறந்துட்டாலே அந்த வீட்டில் அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம்ன்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ அந்த நட்சத்திரத்தில் எந்த காரியம் செய்தாலும் வெற்றி. அதே மாதிரி கர்ம வினை நம்மளுடைய போக்கக்கூடிய நட்சத்திரமும் அதுதான். நீங்கள் தானம் தர்மம் செய்யக்கூடிய நட்சத்திரமும் அதுதான். இந்த 27 நட்சத்திரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு தனித்துவமான நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த காரியம் செய்யணுமோ அது பூச நட்சத்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யும் போது எல்லா காரியமும் நமக்கு வெற்றி அடையும்.
பூச நட்சத்திரத்தில் பூஜை பண்ணணும்னா என்ன நேரத்தில் பண்ணணும்?
பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு ஒரு ஓரையில் நம்ம பூஜை பண்ணும்போது, ஏன்னா பூச நட்சத்திரம் கடக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம். அந்த பூச நட்சத்திரத்தில் தான் குரு பகவான் உச்சம்.
ஸோ நம்ம குரு ஓரையில் ஒரு பூஜை பண்ணும்போது நமக்கு அதுக்கான அபிவிருத்தின்றது அதிகம். குருவோட அனுகிரகமும் குருவோட பார்வை நம்ம மேலே பட்டுடுச்சுனாலே நம்மளுடைய கோடி தோஷம் விலகும் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி நீங்கள் அந்த குரு ஓரையில் பூஜை பண்ணும்போது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் விலகும், எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் விலகும்.
ஓகே.
அதனால தான் பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய குரு ஓரையில் பூஜை பண்ணும்போது நமக்கு அவ்வளோ ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கணும்.
பூச நட்சத்திரத்திற்கு ஏதாவது pariharam இருக்கா? இல்லை பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவ்வளோ சிறப்பு வாய்ந்தவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா? இல்லை பூச நட்சத்திரத்தில் இந்த பொருட்கள்லாம் வாங்கினா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கு?
பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னா ரொம்பவே அதிர்ஷ்டசாலியான மனுஷங்க. ஏன்னா அவங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அவங்க ரொம்ப நேர்மையாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய தனித்தன்மைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்க, அது தனியாக மேலோங்கி இருக்கும். பூச நட்சத்திரம் ரொம்பவே அருமையான ஒரு முதன்மையான ஒரு நட்சத்திரம்.
ம்.
பூச நட்சத்திரத்தில் நம்ம பண்ணக்கூடிய pariharam எல்லாமே 100 இல்லை 1000% நமக்கு வெற்றியை மட்டும்தான் தரும். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் நீங்கள் அன்னைக்கு பண்ணக்கூடிய pariharam நமக்கு அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி. ஒரு 16 வருடத்துக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய பிரபல ஜோதிடர்கிட்ட என்னுடைய ஜாதகத்தை காமிச்சேன். அப்போ காமிக்கும் போது இதெல்லாம் ஒரு ஜாதகமாக, இதுக்கெல்லாம் நான் பலனே சொல்ல முடியாதுன்னு தூக்கி விசிறி அடித்தார். அதுக்கு அன்னைக்கு என்னுடைய மனநிலைமை வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஜோதிடத்தில் அப்படி என்னதான் இருக்குது, நம்ம அப்படி என்ன கர்மா பண்ணிட்டு வந்தோம், அப்படி என்ன கிரகநிலை நம்மளுடைய ஜாதகத்தில் மோசமான ஒரு நிலைமையில இருக்குது, அது என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் jothidam படிக்க ஆரம்பித்தேன். ஸோ நம்ம வாழ்க்கை தான் அப்படி இருக்குது. நம்மளை சுற்றி இருக்க சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையாவது நம்மளால் முடிஞ்சவரை எதையாவது மாற்ற முடியுமான்றதுக்காக தான் jothidam படிக்க ஆரம்பித்தேன். நான் படிக்கும்போது தான் ஓரளவுக்கு என் ஜாதகத்தில் இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு தெரியும். ஆனால் அதை மாற்றக்கூடிய தன்மை கூட இந்த நட்சத்திர பூஜையும் நட்சத்திர நகர்வும் நட்சத்திர புள்ளியும் நம்ம அறிந்து ஒரு ஒரு வேலையும் செய்யும் போது அதை மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. விதியும் திதியும் நட்சத்திரத்தும் நம்ம கரெக்டாக கையாண்டோம்னா விதியை மாற்றக்கூடிய தன்மை கூட இந்த நட்சத்திரத்துக்கும் திதிக்கும் இருக்குன்றதை நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். நான் இந்த பூஜை எல்லாமே 10 வருஷமாக, கடந்த 10 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே சொல்லி அவங்க எல்லாருமே பொருளாதாரத்தில் ஓரளவு ஒரு படி மேலே தான் வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
நீங்கள் இந்த revathi நட்சத்திர பூஜை பண்ணும்போது நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்டுறதுக்கான சூழல் கண்டிப்பாக வரும்.
ம்.
திரும்பவும் அந்த நகை திரும்பவும் அடகுக்கு போகாது. நீங்கள் இந்த பூஜை பண்ணி பாருங்க, போகாது.
ஸோ வந்து 27 நட்சத்திரங்களில் 3 நட்சத்திரங்கள் சிறப்பு வாய்ந்ததும் அந்த 3 நட்சத்திரத்துக்குரிய சிறப்புகளை ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.